இஸ்ரேல் இனி கவனமாக இருக்க வேண்டும். அடுத்தடுத்து முக்கிய நகரங்களை தாக்க உள்ளதாக ஏமன் படைகள் அறிவிப்பு. இஸ்ரேலின் தலைநகர் டெல் அவிவில் உள்ள பாதுகாப்பு முக்கியத்துவம் வாய்ந்த பகுதி மீது கண்டறிய முடியாத ஆளில்லா விமானம் மூலம் ஏமன் ஹவுதி படைகள் நடத்தியுள்ள தாக்குதல் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் இது குறித்து லெபனானின் அல் மயாதீன் தொலைக்காட்சிக்கு பேட்டியளித்துள்ள ஹவுதி படைகளின் அரசியல் தலைமைக்குழு உறுப்பினர் ஹசாம் அல்லசாத் கூறுகையில், காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தொடரும் வரை அதன் ஒவ்வொரு நகரங்களும் இதே பாணியில் தாக்கப்படும். இஸ்ரேல் இது குறித்து கவனமாக இருக்க வேண்டும். இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் நாங்கள் புதிய கட்டத்தை அடைந்துள்ளோம். பாலஸ்தீன், லெபனான், ஈராக்கில் உள்ள குழுக்களோடு இணைந்து நாங்கள் புதிய நடவடிக்கைகளை மேற்கொள்வோம் என்று தெரிவித்துள்ளார். இதனிடையே ஏமன் படைகளின் ஆளில்லா விமானத்தை தங்களது வான் பாதுகாப்பு அமைப்புகள் கண்டறிந்ததாகவும், ஆனால் மனித தவறு காரணமாக அதனை சுட்டு வீழ்த்த முடியாமல் போனதாக ஒரு காரணத்தை இஸ்ரேல் ராணுவம் கூறியுள்ளதாக அந்நாட்டு ஊடகமான டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் செய்தி வெளியிட்டுள்ளது. இது பற்றி விசாரணைக்கும் உத்தரவிடப்பட்டுள்ளது. இந்த தாக்குதல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் யாயிர் லாபித் என்பவர், நெத்தன்யாகு அரசாங்கத்தால் இனி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுக்க முடியாது என்பதற்கான இன்னொரு உதாரணம்தான் இந்த தாக்குதல் என்று குறிப்பிட்டுள்ளார். வடக்கிலும் தெற்கிலும் இஸ்ரேலியர்களை பாதுகாக்க முடியாதவர்கள் தற்போது டெல் அவிவ் நகரத்திலேயே பாதுகாப்பை கேள்விக்குறியாக்கிவிட்டனர் என நெதன்யாகுவை கடுமையாக சாடியுள்ளார்.